Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று இயேசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எபிரெயர் பதிமூன்று ஒன்றாம் வசனம், சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, மகனே மகளே, இயேசு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சகோதர சிநேகம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறவராய் காணப்படுகிறார். ஒருவேளை தாய் தகப்பனை விட்டு பிரிந்திருக்கலாம், கணவன் மனைவி பிரிந்திருக்கலாம், இல்ல உறவுகள் பிரிந்திருக்கலாம், இல்ல சபையில நீங்க பிரிந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இயேசு உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை, மகனே மகளே, உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நீ விட்டு இன்றே நீ மனம் திரும்பி உன்னுடைய சகோதர சிநேகம் உனக்கு முக்கியமானதாய் காணப்படுகிறது என்று ஆண்டவர் உங்களோட பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றே நீங்க ஒரு தீர்மானத்தை எடுங்க. எத்தனையோ வருஷம் என்னுடைய சகோதரனை சகோதரிகளின் குடும்பத்தை விட்டு நான் பிரிந்திருந்தேன், இனி நான் அந்த பிரிவினை காணப்படக்கூடாது என்று உங்க உள்ளத்துல ஆழத்துல இருந்து இப்பொழுது இயேசுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நீங்க மன்னித்து மறந்து அது எப்படியாப்பட்ட ஒரு பகையா காணப்படட்டங்க. இயேசு கிறிஸ்து மூலமா நீங்கள் மன்னித்து ஒரு குடும்பமா நீங்கள் வாழும் பொழுது கர்த்தர் அதுல பிரியமா இருக்கிறார். எத்தனை பேர் சின்ன சின்ன கசப்புனால குடும்பத்தை பிரிஞ்சு போயிருக்கிறீங்க, தூரமா போயிருக்கீங்க, எதிரில் பார்த்தா கூட பேச முடியாத சூழ்நிலையா இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய சிநேகம் உங்களுடைய அன்பு எனக்கு ரொம்ப பிரியமானதா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்றாரு. இன்றைய மறந்துருங்க, பகைய மறங்க, அன்பை எடுத்துக்கொள்ளுங்க, ஒருவர் ஒரு சமாதானத்தோட குடும்பத்தோட நீங்க வாழுங்க. இயேசு அதுல பிரியமா இருக்கிறார். அண்ணன் தம்பி அம்மா அப்பா குடும்பத்தார் எல்லாரும் ஒன்றா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இசப்பா, இதோ ராஜா, சகோதர சிநேகம் ஆண்டவரே நிலைத்திருக்க கடவது என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்று நீங்க கற்றுக் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே குடும்பத்தை விட்டு பிரிந்து, கணவன் மனைவி பிரிந்து, உடன்பிறப்புகள் பிரிந்து, அப்பா தாய் தகப்பன் பிரிந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை உம்முடைய வார்த்தையினால் ஆண்டவரே மீண்ட இணைய உம்முடைய கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே சப்பா நான் தவறு செய்துட்டேன், என் சகோதரத்தோடு என் குடும்பத்தோடு என் உறவோடு நான் போய் மீண்டும் சேருவேன் என்று இன்று தீர்மானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, அநேக ஆசீர்வாதங்கள் நன்மையும் கிருபையும் அந்த குடும்பத்திற்கு தொடரட்டும் ஆண்டவரே. அப்படியா தொடர செய்ய வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ராஜா. ஒருவேளை குடும்பத்துல சமாதானம் இல்ல அப்பா, ஆலயத்துல சமாதானம் இல்ல, பேசாம இருக்கலாம். இந்த நிமிஷம் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி அப்பா எல்லா குடும்பங்களும் ஒன்றா சேர்க்க நீங்கள் உதவி செய்ததற்காய் நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தினால் எல்லாருக்கும் சமாதானத்தை அன்பு கொடுங்க அப்பா. அப்படியா நீங்கள் கொடுத்து ஆசீர்வதித்து தயவு பாராட்டினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, நிலைத்திருங்க. சகோதர சிநேகம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அன்பை கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.